நீ தான் டிரைவரு, உன்னை வச்சுதான் ஓட்டணும் இப்படி வந்து சொல்ற மாதிரி தான் பாகிஸ்தான்ல ஒரு pilot பண்ண வேலை எல்லாத்துக்குமே சிரிப்பு வர வச்சிருக்குங்க. இன்னைக்கு நம்ம வீடியோல அவர் அப்படி என்ன பண்ணாரு அப்படின்றத வந்து பார்க்க போறோம். பாகிஸ்தான்ல உள்ள ஏர்பஸ் ஃபிளைட் வந்து சவுதி அரேபியாவுக்கு போறதுக்காண்டி கரெக்டா டேக் ஆஃப் ஆகிறதுக்கு ரெடியா வந்துருக்குங்க. அந்த மாதிரி ஃப்ளைட்டு கிளம்புற நேரத்துல அந்த ஃப்ளைட்டோட pilot என்ன பண்ணியிருக்காரு அப்படின்னா, திடுதிப்புன்னு வெளியே வந்து ஃப்ளைட்டோட விண்ட்ஸ்கிரீனை அவரா வந்து க்ளீன் பண்ணியிருக்காரு. இந்த ஒரு வீடியோ தான் சோசியல் மீடியால பயங்கர வைரலா ஷேர் ஆகிட்டு இருக்குங்க. இப்ப இதை பார்த்துட்டு அந்த பைலட்டை வந்து கிண்டல் பண்ணிட்டு வந்துட்டு இருக்காங்க. ஏங்க நீங்க பைலட்டா இல்ல பஸ் கண்டக்டரா? பஸ் கண்டக்டர் சாதாரணமா பஸ் கண்ணாடியை துடைக்கிற மாதிரி நீங்க பாட்டுக்கு திடுதிப்புன்னு வெளியே வந்து ஃப்ளைட்டோட விண்ட்ஸ்கிரீனே வந்து துடைக்கிறீங்களே, எப்படி நீங்க இந்த மாதிரிலாம் வந்து பண்றீங்க? ஒரு pilot பண்ற வேலையா இது? பைலட்டோட வேலை என்ன? அவங்க பாட்டுக்கு ஃப்ளைட்டை வந்து கரெக்டா ஓட்டுறதான் பைலட்டோட வேலை. ஆனா நீங்க உங்க வேலையையும் தாண்டி துடைக்கிற வேலையெல்லாம் நீங்க பண்றீங்களே, இதை நீங்களா வாலண்டியரா வந்து பண்றீங்களா, இல்ல துடைக்கிறதுக்கு வேற ஆள் இல்லைன்னு சொல்லி நீங்களா வந்து பண்றீங்களா? ஒண்ணுமே புரியலையே. இந்த மாதிரி அதிசயம்லாம் வேற எங்கேயும் நடக்காதுப்பா, பாகிஸ்தான்ல தான் வந்து நடக்கும். ஏதாவது ஒரு pilot போய் இப்படிலாம் வந்து துடைப்பாங்களா? ஆனா பாருங்க, பாகிஸ்தான்ல எந்த மாதிரி சுச்சுவேஷன் இருக்குன்னு சொல்லி எல்லாருமே இந்த ஒரு விஷயத்த பயங்கரமா கிண்டல் பண்ணி பேசிட்டு வந்துட்டு இருக்காங்க. இப்ப இந்த ஒரு விஷயத்துக்கு தான் நிறைய கலவையான விமர்சனங்கள் வந்து முன் வச்சுட்டு வந்துட்டு இருக்காங்க. ஒரு சில பேர் என்ன சொல்றாங்க அப்படின்னா, ஏப்பா ஃப்ளைட்டோட pilot என்னதான் இருந்தாலும் இந்த மாதிரிலாம் வந்து பண்ணக்கூடாது, இந்த மாதிரி துடைக்கிறவங்க தான் இதை வந்து பண்ணணும், pilot என்ன வேலையை வந்து பண்ணுவாரோ அதை தான் இங்க வந்து பண்ணணும், ஏன்னா இது வேற ஏதாவது நாட்டில் இந்த மாதிரிலாம் நடந்திருக்கா, பாகிஸ்தான்ல மட்டும்தான் இப்படி நடக்குதுன்னு ஒரு சில பேர் இதை வந்து கிண்டல் பண்ணி பேசிட்டு வந்துட்டு இருக்காங்க. ஆனா இன்னும் ஒரு சில பேர் வந்து ஏன் நம்ம அந்த பைலட்டை வந்து திட்டணும், அவரை வந்து நம்ம பாராட்ட தான் வந்து செய்யணும், ஏன்னா எந்த இடத்துலயும் இந்த மாதிரி நடக்காமலாம் இல்லை, இது மாதிரி சம்பவங்கள் நிறைய நாட்டுல வந்து நடந்திருக்கு, ஆனா இது பாகிஸ்தான்ல நடந்தனாலதான் இவ்வளோ வைரலா வந்து ஷேர் ஆகிக்கிட்டு இருக்கு. அவரை பொறுத்த வரைக்கும் அவர் நல்ல வேலை தானே வந்து பண்ணியிருக்காரு, தப்பான வேலை எதுவுமே பண்ணலையே, அவரோட வேலையில அவர் கரெக்டா வந்து இருக்கணும், ஃப்ளைட் ஓட்டும் போது எந்த டிஸ்டர்பன்ஸும் இருக்கக்கூடாது அப்படின்றதுக்காண்டி கார் கண்ணாடியை பஸ் கண்ணாடியெல்லாம் வந்து துடைக்கிற மாதிரி அவரும் கேஷுவலா வந்து துடைச்சிருக்காரு. இதுல என்ன தப்பு இருக்கு? அவர் சேஃப்டியா தான்ப்பா இந்த ஒரு வேலையை வந்து பண்ணியிருக்காரு. என்னதான் இருந்தாலும் அந்த ஒரு பைலட்டை வந்து திட்டக்கூடாது, அவர் அவரோட வேலையில கரெக்டா தான் வந்து இருந்திருக்காரு, சும்மா அவரை விமர்சனம் பண்ணணும் அப்படின்றதுக்காண்டி இந்த மாதிரிலாம் விமர்சனம் பண்ணக்கூடாதுன்னு நிறைய பேரு அந்த பைலட்டை பத்தி பெருமையாவும் பேசிட்டு வந்துட்டு இருக்காங்க. பாகிஸ்தான்ல இதுதான் ஒரு வேடிக்கையான சம்பவம்னு பார்த்தா இன்னொரு விஷயமும் பாகிஸ்தான்ல வந்து நடந்திருக்குங்க. பாகிஸ்தான்ல வந்து புதுசா ஒரு மால் வந்து ஓபன் பண்ணிருக்காங்க. அந்த மாலை ஓபன் பண்ண அரை மணி நேரத்துல அந்த ஒரு மால்குள்ள கிட்டத்தட்ட லட்சக்கணக்கான பாகிஸ்தான் மக்கள் உள்ள போய் அந்த ஒரு மாலையை வந்து சூறையாடி இருக்காங்க. சூறையாடி இருக்காங்க அப்படின்னா அங்க உள்ள பொருட்கள் எல்லாத்தையுமே அவங்க இஷ்டத்துக்கு வந்து எடுத்துட்டு போய் இது மாதிரி வந்து பண்ணிருக்காங்க.
இதனால வந்து இந்த ஒரு விஷயமும் அங்க வந்து ஒரு பெரிய பரபரப்பை வந்து ஏற்படுத்திருக்குங்க. இது மாதிரி நிறைய அதிசயமான சம்பவங்கள் வந்து பாகிஸ்தான்ல தான்ப்பா நடக்கும், வேற எங்கேயும் நடக்காதுன்னு நெட்டிசன்ஸ் பாகிஸ்தானை பயங்கரமா கிண்டல் பண்ணிட்டு வந்துட்டு இருக்காங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த ஒரு இன்சிடென்ட்ஸை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படின்றத என்னோட கமெண்ட் செக்ஷன்ல வந்து போடுங்க. இதே மாதிரி இன்னொரு வீடியோல உங்களை வந்து மீட் பண்றேன். Bye friends.